Chennai பன்னாட்டு விமான நிலையத்தில் கடுமையான பனிமூட்டம் காரணமாக நான்கு விமானங்கள் ஹைதராபாத், பெங்களூர், திருப்பதி உள்ளிட்ட ஊர்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், விவரங்கள் என்ன சொல்லுங்க?
வணக்கம் யுவராணி. சென்னை விமான நிலையத்தில் கடுமையான பனிமூட்டம் ஆறு விமானங்களுடன் தரையிறங்க முடியாமல் பெங்களூர் திருப்பதிக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. இருபத்தி ஐந்து விமானங்கள் சேவைகள் பாதிப்பு. சென்னை விமான நிலைய பகுதியில் இந்த காலையில் கடுமையான பனிமூட்டம் நிலவி வருகிறது. இதையடுத்து லண்டனிலிருந்து முன்னூத்தி பதினேழு பயணிகளுடன் சென்னை வந்த கொண்டிருந்த பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம், மஸ்கட்டிலிருந்து இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பயணிகளுடன் வந்த ஓமன் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம், மலேசியாவிலிருந்து நூத்தி எண்பத்தி ஆறு பயணிகளுடன் வந்த இண்டிகோ விமானம் சென்னையில் தரையிறங்க முடியாமல் நீண்ட நேரமாக வானத்தில் வட்டமடித்தபடியே இருந்தன. பின்னர் மூன்று விமானங்களும் பெங்களூருக்கு திருப்பி அழைக்கப்பட்டன. குவைத்திலிருந்து நூத்தி நாற்பத்தி எட்டு பயணிகளுடன் வந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் சென்னையில் தரையிறங்க முடியாமல் தொடர்ந்து வானில் வட்டமடித்துக் கொண்டு சுமார் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு விண்டு தரையிறங்கியது. ஹைதராபாத்திலிருந்து நூத்தி அறுபத்தி எட்டு பயணிகளுடன் வந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம், புனேவிலிருந்து வந்த நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பயணிகளுடன் வந்த விமானம் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம், கொல்கத்தாவிலிருந்து நூத்தி ஐம்பத்தி எட்டு பயணிகளுடன் வந்த இண்டிகோ விமானம் பனிமூட்டம் காரணமாக தரையிறங்க முடியாமல் திருப்பதி விமான நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இதேபோல் சென்னையிலிருந்து புறப்பட வேண்டிய விமானங்கள் டெல்லி, மதுரை, கோவை, தூத்துக்குடி, விஜயவாடா, அந்தமான், லண்டன், சிங்கப்பூர் உள்ளிட்ட பதினைந்து விமானங்கள் தாமதமாக புறப்பட்டு செல்லும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் சென்னை விமான நிலையத்தில் ஏற்பட்ட திடீர் பனிமூட்டம் காரணமாக சுமார் இருபத்தஞ்சு மேற்பட்ட வருகை புறப்பாடு விமானங்கள் பாதிக்கப்பட்டு பயணிகள் அவதிக்குள்ளானர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.